Welcome to சிந்தனை துளிகள் சேனல். மனிதனின் மனதின் ஆச்சரியமான ரகசியங்கள். நாம் நினைப்பதற்கு மேல் நம் மனது நுணுக்கமாக செயல்படுகிறது. அழுகை, கனவு, உணவு பழக்கம், சிந்தனைகள் இவை அனைத்தும் நம்மை பற்றிய மறைந்திருக்கும் உண்மைகளை நமக்கே வெளிப்படுத்துகின்றன. இந்த வீடியோவில் மனிதனின் மனதின் மறைந்துள்ள ஆச்சரியங்களை அறிந்து கொள்ள போகிறோம். முழுமையாக பாருங்கள். உங்கள் மனதை புதிய கோணத்தில் காணலாம். இப்பொழுது கதைக்குள் போகலாம். ஒருவர் உங்களை சந்திக்கும் போது முதலில் கவனிப்பது உங்கள் கால்களை அல்லது காலணிகளை தான். நீங்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கும்போது திடீரென சோகமாக மாறினால் நீங்கள் யாரோ ஒருவரை நினைத்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று பொருள். உங்களது கனவில் நீங்கள் இறந்துவிட்டால் உண்மையில் உடனே முழித்து கொள்வீர்கள். ஏனென்றால் உங்களது இறப்பை மூளை ஏற்றுக்கொள்ளாது. நீங்கள் அழும்போது முதலில் வலது கண்களிலிருந்து கண்ணீர் வந்தால் அதற்கு மகிழ்ச்சி என்று பொருள். இடது கண்ணிலிருந்து கண்ணீர் வந்தால் அது வலியால் வருகிறது என்று பொருள். இரண்டு கண்களிலிருந்தும் ஒரே நேரத்தில் கண்ணீர் வந்தால் நீங்கள் மனசோர்வில் உள்ளீர்கள் என்று பொருள். ஒருவர் நம்மை மனதளவில் காயப்படுத்தினால் அதனை முழுமையாக மன்னிக்க ஆறு முதல் எட்டு மாதங்கள் ஆகும். நாம் எந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கும் மிகவும் பயம் கொள்கிறோமோ அந்த விஷயத்தை செய்து முடிக்கும் போதுதான் எல்லையற்ற ஆனந்தம் கிடைக்கும். நம் உடல் முழுவதும் சோர்வாக இருக்கும்போதுதான் நமது மூளை மிகவும் புத்துணர்ச்சியாக யோசிக்க துவங்குகிறது. நூறு சதவிகிதம் எண்ண ஓட்டத்தில் முப்பது சதவீதம் வேறு எங்கோ அலைபாய்ந்து கொண்டு இருக்குமாம். தொலைக்காட்சி பார்க்கும் பெரும்பாலான மக்கள் மிகவும் சந்தோஷம் அற்றவர்களாக கருதப்படுகின்றனர். ஒரே வகையான இசை கேட்பவர்களை விட பல்வேறு விதமான இசை வகைகளை கேட்பவர்கள் சிறந்த சிந்தனையாளர்களாக இருக்கிறார்கள். இன்சோம்னியா நோயினால் அதிகம் அவஸ்தைப்படுபவர்கள் மிகவும் புத்தி கூர்மை உடையவர்கள் ஆவார்கள். எவர் ஒருவர் உங்களுக்கு சிறந்த அறிவுரை கூறுகிறார்களோ அவர்கள் தங்கள் வாழ்வில் மிகவும் கடினமான சூழ்நிலையில் உள்ளவர்களாக இருப்பார்கள். யாராவது நம்மிடம் உங்களிடம் ஒன்று கேட்க வேண்டும் என்று கூறினால் நம்மளே அறியாமல் நாம் தொண்ணூறு சதவீதம் இதுவரை செய்த தவறுகளை சிந்தித்து பார்ப்போம். எப்போதாவது நீங்கள் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இருந்தால் மிகவும் தைரியமாக சத்தமாக சொல்லுங்கள். ஏனென்றால் பெரும்பாலும் சத்தமாக பேசுபவர்களை மக்கள் உண்மையாக நம்புகிறார்கள். மற்றவர்களை நீங்கள் சிரிக்க வைக்கும் போது அனைவராலும் அதிகம் கவரப்படுகிறீர்கள் மற்றவர்களை ஒப்பிடும்போது. பொதுவாக ஒரு மனிதன் மனதில் மூவாயிரம் எண்ணங்கள் ஒரு நாளைக்கு ஓடுகின்றது. நீங்கள் சிறிய தட்டில் சாப்பிடும்போது வழக்கத்தை விட குறைவான அளவில் உணவு உட்கொள்வீர்கள்.
சாப்பிடும்போது பேய் படங்கள் பார்த்தல், வழக்கத்தை விட அதிக அளவில் உணவு எடுத்துக்கொள்வீர்கள். பழங்களை அப்படியே உட்கொள்ளாமல் அதனை அரிந்து உட்கொள்ளும் போது நிறைவாக உண்டதாக தோன்றும். நம்முடைய சிந்தனை, உணர்வுகள் மற்றும் செயல்கள் அனைத்தும் ஒரு மறைந்துள்ள லாஜிக் கொண்டு செயல்படுகின்றன. நம் மனதை புரிந்து கொள்வதன் மூலம் வாழ்க்கையை சிறப்பாக நடத்தலாம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.